தலைப்பு: மனஸ்தாபங்களை சரிப்படுத்துவதற்கான வேதவாக்கிய விதி. Reprint number four nine eight four. விளக்கம்: கர்த்தர் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் முதல் பதினேழாம் வரையிலான வசனங்களில் கொடுத்துள்ளவைகளை பார்க்கிலும் வேறொரு ஆலோசனையும் ஆறுதலும் சராசரியான அறிவுள்ள ஒரு சகோதரனுக்கு தேவைப்படும் எந்த ஒரு சந்தர்ப்பத்தினையும் நம்மால் கற்பனை பண்ணி கூட பார்க்க இயலாது. ஒருவேளை சகோதரன் ஒருவன் வீண் அலுவற்காரனாய் இருக்கும் விதத்தில் அனுதாபத்தினை பெற்றிட நாடும் பழக்கமுடையவனாய் இருப்பானாகில் சீக்கிரத்தில் தனது போக்கானது தவறு என்று அறிந்து கொள்ளுவான். அவன் வேத வாக்கியங்களில் பின்வருமாறு தெளிவான அறிவுரைகள் காணப்படும் விஷயத்தில் அறிவுரைகளுக்கு இசைவாக தனது மனதினை பயன்படுத்திட கற்றுக்கொள்ள வேண்டும். தனது சகோதரனுக்கு எதிராக எதையேனும் பெற்றிருக்கும் யாருக்கும் கர்த்தர் கூறுகிறதாவது: அவனிடத்தில் போய் நீயும் அவனும் தனித்திருக்கையில் அவன் குற்றத்தை அவனுக்கு அவனுக்கு உணர்த்து. ஒருவேளை அக்காரியம் சகோதரனிடத்தில் கூறுமளவுக்கு பெரிய காரியம் இல்லையெனில் அது கருத்தில் எடுத்து கவனிக்கும் அளவுக்கு பெரிய காரியம் இல்லை மற்றும் அது மறுக்கப்பட வேண்டும். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் முதல் பதினேழாம் வரையிலான வசனங்களில் கொடுக்கப்பட்டுள்ளதான கட்டளையின் விஷயத்திற்கு எந்த விதிவிலக்கும் இல்லை. எனினும் சில சந்தர்ப்பங்களில் அக்கட்டளைக்கு விலக்கும் கொடுக்கப்படலாம். உதாரணத்திற்கு, அது குடும்ப காரியமாக இருக்கும் பட்சத்தில் சூழ்நிலைகள் நிமித்தம் குடும்பத்தின் தலைவரை அணுகுவது தகுதியானதாய் காணப்படும். ஒருவேளை காரியம் ஒரு அமைப்பில் காணப்படும் ஒரு நபர் பற்றினதாக இருக்கும் பட்சத்தில் அந்நபர் அக்கழகத்தினுடைய பிரதிநிதியாக மாத்திரம் காணப்படுகையில் கழகத்தினுடைய தலைவர் அணுகுவது தகுதியானதாய் காணப்படும். இப்படியாக செய்வது என்பது மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தினை நியாயமான பாணியில் பின்பற்றிடுவதாக இருக்கும். ஆனால் இவைகளில் சிறு விஷயங்கள்தான். இவைகள் தவிர்க்கப்படலாம். ஆனால் இவைகள் விஷயத்தில் இக்கட்டளை செயல்படுத்தப்படும் பட்சத்தில் ஞானம் பயன்படுத்தப்பட வேண்டும். உலகத்தின் பெரும்பான்மையான பிரச்சனைகளுக்கு காரணம் மனஸ்தாபம் என்பதில் ஐயமில்லை. ஆகையால் கர்த்தருடைய ஜனங்கள் அனைவரும் பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொள்வதும் மற்றும் மற்றவர்கள் செய்கிற அநேகவற்றை மன்னித்து விடுவதும் ஏற்புடையதாயிருக்கும். கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். எனினும் தனக்கு விரோதமாய் குற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று எண்ணுகிறவர் குற்றம் செய்துள்ள சகோதரனிடத்திற்கு செல்வதும் மனஸ்தாபத்தை சரி செய்து கொள்வதும் சரியானதாகவே இருக்கும்.
இப்படியாக செய்வது என்பது அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நன்மையாகவே இருந்துள்ளது. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் முதல் பதினேழாம் வரையிலான வசன பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளதான அறிவுரையானது சகோதர சகோதரிகளுக்கு மாத்திரமே, சபைக்கு மாத்திரமே உரியதாகும் மற்றும் இதன் காரணமாக வெளியில் உள்ளவர்களுக்கு செயல்படுத்தப்படக்கூடாது. எனினும் இந்த ஒரு பிரமாணத்தை சகோதர சகோதரிகள் விஷயத்தில் செயல்படுத்துவதற்கு கற்றுக்கொள்பவன் இதுவே ஜீவியத்தின் காரியங்கள் அனைத்திலும் செயல்படுத்துவதற்குரிய ஞானமுள்ள நடவடிக்கையாக இருக்கும் என்று கணித்து கொள்ளுவான். இப்படியாக அவன் இயல்பாகவே இதே இதே கொள்கைகளை உலகத்தின் காரியங்கள் மற்றும் உலக பிரகாரமான ஜனங்கள் விஷயத்திலும் செயல்படுத்த முற்படுகின்றவனாய் இருப்பான். எனினும் உலக விஷயத்தை கையாளும் காரியத்தில் எது ஞானமுள்ள வழிமுறைகளாக இருக்கும் என்று சிந்திப்பதற்கு அவன் ஞானத்தை பயன்படுத்துகிறவனாய் இருக்க வேண்டும். சபைக்குரியதான சில ஆழமான மற்றும் விலையேற பெற்ற காரியங்களானது உலகத்திற்கு சினமூட்டுகின்றதாய் இருக்கும். ஆகவேதான் உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் போடாதீங்கள் என்று கர்த்தர் எச்சரிக்கின்றார். நாம் சகல மனுஷருக்கும் நன்மை செய்ய பிரயாசம் எடுக்கையில் சகோதர சகோதரிகளின் விஷயத்தில் இக்காரியம் தொடர்பான எந்த வேற்றுமை காணுதலும் இருத்தல் கூடாது. எனினும் கர்த்தருடைய ஜனங்களில் சிலர் சில விஷயங்களில் சரியற்ற விதத்திலும் நியாயமற்ற விதத்திலும் எண்ணுகின்றனர் என்று நாம் சொல்லலாம். உதாரணத்திற்கு, ஒரு சகோதரன் சத்தியத்திலுள்ள மற்றொரு சகோதரன் அவனது உணர்வுகளின் விஷயத்தில் வேற்றுமைகளை பெற்றிருப்பதையும் அவன் தன்னை காட்டிலும் இன்னொருவரை அதிகமாய் மதிக்கின்றவராய் இருப்பதையும் உணர்வாரானால் இதை குற்றமாய் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர் தனக்குள்ள பின்வருமாறு கூறிட வேண்டும். குணலட்சணத்திலும் மனப்பாங்கிலும் வித்தியாசங்கள் உண்டு மற்றும் மற்றவரை காட்டிலும் சகோதரன் பி அவர்களே சகோதரன் ஏ அவர்களுக்கு உயர்வாய் தோன்றலாம். சகோதரன் ஏ அவர்கள் என்னை அன்பு கூர்ந்திடவும் அவர் என்னை பகைக்காமல் இருப்பதையும் அவர் எனக்கு பாதகம் பண்ணாமல் இருப்பதையும் தான் நான் எதிர்பார்க்கின்றேன். சகோதர சகோதரிகள் அனைவருமே ஒன்றுபோல் எண்ணப்பட வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தைகளில் எதுவும் சுட்டிக்காட்டுகிறது இல்லை. நமது கர்த்தர் கூட தம்முடைய அன்பில் இம்மாதிரியான வேற்றுமைகளை கொண்டிருந்தார்.
எனினும் பட்சபாதம் இல்லாமலும் மற்றும் மாய்மாலம் இல்லாமலும் இப்படியாக செய்தார். ஆனால் நம்முடைய விழுந்து போன சுபாவத்தில் உள்ள வேறுபாடுகள் காரணமாக சகோதர சகோதரிகள் சிலர் மற்றவர்களை காட்டிலும் அதிகமாய் நம்முடைய மனதிற்கு ஒத்து போகின்றவர்களாய் இருப்பார்கள். ஆகையால் சகோதர சகோதரிகளிடையே அன்பை பெற்றுக்கொள்வதில் நாம் மனநிறைவு கொண்டிட வேண்டும் மற்றும் அதை அதிகமாய் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக பிரயாசம் எடுத்திட வேண்டும். நம்முடைய வார்த்தைகளும் மற்றும் நடத்தையும் சகோதர சகோதரிகளுக்கும் நாம் மிகவும் பிரியமானவர்களாக தக்கதாக காணப்பட வேண்டும் மற்றும் இப்படியாக அவர்களது நன்மதிப்பை அதிகமாய் பெற்றிட வேண்டும். மிகுதியான அளவில் நம்மை அன்பு கூறாதவர்களிடத்தில் குற்றம் கண்டுபிடிக்காமல் மாறாக முழுமையாய் அன்பு கூறப்படுவதற்கு ஏதுவான குணலட்சணத்தினை வளர்த்திடுவதற்கு நாம் முயற்சித்திட வேண்டும். இப்படியான சூழ்நிலையானது மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின்படி கையாளப்படவில்லையெனில் ஆலோசனையானது பின்வருமாறு கொடுக்கப்பட வேண்டும். அன்பான சகோதரனே, சகோதரன் ஏ அவர்கள் உங்களிடத்தில் வேறு எதையுமல்ல அன்பின் உணர்வையே கொண்டிருக்கின்றார். ஆனால் ஒருவேளை சகோதரன் பி அவர்கள் சகோதரன் சி அவர்கள் ஏ அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்வது போல் சகோதரன் ஏ அவர்களின் அன்பும் தோழமையும் எனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்வாரானால், இவரிடம், என் அன்பு சகோதரரே, நாம் ஒருவருக்கு பாதகம் செய்யாத நிலையில் இன்னொருவருடன் விசேஷித்த ஐக்கியம் கொண்டிருப்பதற்கான உரிமையினை பெற்றிருக்கின்றோம் அல்லவா? உரிமை பெற்றிருக்கின்றோம் என்று இந்த விஷயத்திற்கு கர்த்தருடைய உதாரணத்தையும் பெற்றிருக்கின்றோம் என்று நாம் எண்ணுகின்றோம். இது நான் உங்களை அன்பற்ற விதத்தில் நடத்திட வேண்டும் என்று குறிப்பதாகாது. ஒரு சகோதரன் விருப்பு வெறுப்புகள் பெற்றிருப்பதில், அதுவும் இந்த விருப்பு வெறுப்புகளை அவர் இன்னொருவரை வேண்டுமென்றே தாக்குவதற்கு என பயன்படுத்தாமல் இருக்கையில் இத்தகைய விருப்பு வெறுப்புகளை பெற்றிருப்பதில் தவறில்லை என்று ஒருவர் பதில் கொடுத்திடலாம். அன்பின் பல்வேறு அளவுகள். அன்பு என்பது நீதி அல்ல. அன்பு கட்டளையிடப்பட முடியாது. அது தூண்டப்பட வேண்டும் மற்றும் அன்பிற்கு ஒரு காரணமும் இருத்தல் வேண்டும். ஒருவேளை தேவன் அன்பு கூறத்தக்கவராய் இல்லாமல் இருப்பாரானால் அவரை நாம் அன்பு கூற வேண்டும் என்று ஒருவர் நம்மிடம் கூறுவது என்பது முறையற்ற ஒன்றாய் இருக்கும்.
அதுபோலவே அன்பு கூறத்தகாத ஏதேனும் ஒரு சிருஷ்டியினை நம்மால் எப்படி அன்பு கூற இயலும்? அதுபோலவே சகோதர சகோதரிகளை அன்பு கூறுவதற்கான காரணம் நாம் அவர்களது நல்நோக்கங்களிலும் மற்றும் அவர்கள் தங்கள் இருதயங்களை கர்த்தருக்கு கொடுத்துள்ளார்கள் என்னும் உண்மையிலும் தேவ சாயலுக்கு ஒத்த ஏதோ சிலவற்றை காண்பதினாலேயே ஆகும். அதிகமாய் விழுந்து போன நிலையிலுள்ள மாமிசத்தை உடைய சகோதரன் விஷயத்தில் அன்புடன் கூடிய பாசம் கொள்வதற்கு பதிலாக இரக்கத்துடன் கூடிய அன்பையே நாம் அதிகமாய் பெற்றிருப்போம். ஏனெனில் கிறிஸ்துவுக்கு ஒத்த குணலட்சணத்தின் சாயலை நாம் காணும் அளவு தக்கதாக மாத்திரமே நம்மால் அவரது பின்னடியார்களை உண்மையாய் அன்பு கூர்ந்திட முடியும். மேலும் நன்மை செய்வதற்கான உண்மையான வாஞ்சையுடனே நாம் ஒவ்வொரு சகோதரன் மற்றும் சகோதரியையும் கவனித்திட வேண்டும். மற்றும் அதே அன்பானது கிடைக்கும் சமயத்துக்கு தக்கதாக பொதுவாயுள்ள உலகத்தாருக்கும் செலுத்தப்பட வேண்டும். மனஸ்தாபம் ஏற்பட்டுள்ள அநேக சந்தர்ப்பங்களில் காணப்படும் பெரிய பிரச்சனை கர்த்தருடைய ஆலோசனையானது அப்படியே கடைபிடிக்கப்படாமல் காணப்படுவதேயாகும். நல்ல மற்றும் கனம் பொருந்திய சகோதரர்கள் சரியானவற்றை செய்ய விரும்புவார்கள். மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுப்பதில் திறமை மிக்கவர்களாய் இருப்பார்கள். தங்களுடைய சூழ்நிலையானது வேறுபட்ட சூழ்நிலை என்று எண்ணுகிறவர்களாய் இருக்கின்றனர். சரியாய் பகுத்தறியாதவர்களாய் இருக்கின்றனர். இத்தகையவர் குறிப்பிட்ட சகோதரனிடத்திற்கு போய் பின்வருமாறு சொல்வதற்கு பதிலாக, அதாவது மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தினுடைய ஆலோசனையை பின்பற்றினவனாக, ஒரு சிறிய காரியம் தொடர்பாக சகோதரனே உங்களை சந்திக்க வந்துள்ளேன் என்று சொல்வதற்கு பதிலாக குறிப்பிட்ட சகோதரனை சந்தித்து, சகோதரரே நீங்கள் இன்னின்ன விதமாய் செய்திருக்கின்றீர்கள் என்று சொல்கிறார்கள். இவர் ஒப்புரவாவதற்கு என சகோதரனிடத்தில் சொல்லாமல், மாறாக ஏதோ தவறு நடந்துள்ளது என்று சகோதரனுக்கு காண்பிக்கத்தக்கதாக சர்வாதிகாரி போன்று செல்கின்றார். இது சரியான வழிமுறை அல்ல. நீதியானது தேவனுடைய சிங்காசனத்திற்கு ஆதாரமாய் இருக்கின்றபடியால் மேற்கூறிய சரியற்ற வழிமுறையின்படி நடந்து கொள்பவர்கள் நீதியின் கொள்கைகளை பின்பற்றிடுவதற்கு தவறுகின்றவர்களாய் இருப்பார்கள். கர்த்தருடைய குணலட்சணத்தை வளர்க்க தவறுகின்றவர்களாய் இருந்து பரிசை வெல்ல தவறி போய்விடுவார்கள்.
கர்த்தருடைய கட்டளையின் ஆவியானது சகோதரனுக்கு உதவி செய்வதையே சுட்டிக்காட்டுகின்றதே ஒழிய, மாறாக சகோதரனை ஏளனம் செய்வதையோ சகோதரனை கோபம் மூட்டுவதையோ அவரை கேலி செய்வதையோ சுட்டிக்காட்டவில்லை. அவர் சொல்லிடுவதற்கு நோக்கம் கொள்ளாதவைகளை அவரையே சொல்ல வைத்து அவரை சிக்க வைப்பதையோ அவர் சொல்லியுள்ள வார்த்தைகளின் அர்த்தத்தினை திருத்தி கூறுவதையோ சுட்டிக்காட்டவில்லை. இது சரியான ஆவியல்ல. எந்த சகோதரனையும் இப்படியான விதத்தில் அணுகிடக்கூடாது. மாறாக காரியமானது மிகவும் இரக்கமான விதத்தில் கையாளப்பட வேண்டும். மற்றும் ஒருவேளை ஒருவரால் செய்ய முடிந்த அனைத்தையும் செய்து முடித்த பிற்பாடு தவறானது தொடர்கின்றது என்றால் நமக்கு சொல்வதற்கு ஏதுமில்லை. சிலர் அவர் மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொல்லலாம். சகோதரர் மன்னிப்பு கேட்பதை குறித்து எதுவும் கர்த்தர் கூறிடவில்லை. ஆனால் ஒருவேளை சகோதரன் தன் தவறினை உணர்ந்தும் மன்னிப்பு கேட்க தவறுவானாகில் அவன் தனக்கே பாதிப்பு உண்டு பண்ணுகிறவனாய் இருப்பான். அந்நிய காரியங்களில் தலையிடுவது குறித்து எச்சரிக்கையாயிருப்போமாக. ஒருவேளை மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினேழு வரையிலான வசனங்களில் இடம்பெறுகின்றதான இரண்டாம் படியானது அவசியப்படுமாயின் அது கர்த்தருடைய சித்தத்தை தான் செய்கின்றோமா என்பதை உறுதிப்படுத்துவதற்கான விருப்பத்துடன் மிகவும் ஆழமாக ஆராய்ந்து ஜெபம் பண்ணின பிற்பாடு செய்யப்பட வேண்டும். முதலாவதாக சகோதரர்களை தன்னோடு கூட கூட்டிக் கொண்டு போவதற்கு கேட்கும் அளவுக்கு காரியம் முக்கியமானதா என்றும், காரியம் வேறொருவருக்கு எதிரானதாய் இராமல் நமக்கு எதிரான ஒன்றாய் இருக்கின்றதா என்றும், காரியமானது அந்நிய காரியங்களில் தலையிடலாக இல்லை என்றும், கடந்த காலத்தில் இல்லாமல் இப்பொழுது செய்யப்பட்டுள்ள ஒரு காரியமாக இருக்கின்றதா என்றும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்படியாக காரியம் இருக்குமாயின் இரண்டு பேரை அழைத்து செல்லுங்கள். என்னோட கூட வரும்படிக்கு நான் உங்களிடத்தில் கேட்பதால் என் பக்கமாய் காணும்படிக்கு பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறாதீர்கள். சில சமயம் நாமே தவறு செய்தவர்களாய் இருப்போம். மற்றும் இப்படி இருக்கும் பட்சத்தில் மற்ற சகோதரன் சரியாக வேண்டும் என்பதற்கு பதிலாக நாம் சரியாகுவதற்கு நாம் மிகவும் ஆவல் கொள்வோமாக. ஒருவேளை காரியம் முக்கியமானது என்று நாம் உறுதிப்படுத்திக் கொள்வோமானால் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற சகோதரனுக்கு நண்பர்களாய் இருப்பவர்கள் நியாயமானவர்களாகவும் சபையில் கனமிக்கவர்களாகவும் இருப்பவர்கள் என்று நாம் கருதுகின்ற இருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
இவர்கள் இருவரோடு கூட நமக்கு எதிராய் குற்றம் புரிந்த சகோதரன் சந்திக்கப்பட்டு விஷயத்தை கலந்தாலோசனை பண்ணின பிற்பாடு இந்த சகோதரர்கள் நமக்கு அறிவுரை வழங்குவது தகுதியானதாய் இருக்கும். ஒருவேளை அறிவுரையானது நாம் பின்பற்ற முடிகின்றதாய் இருக்குமானால் நாம் அப்படியாகவே செய்து சமாதானத்தையும் இணக்கத்தையும் கொண்டு வர வேண்டும். ஆனால் ஒருவேளை இப்படியாக செய்தும் புரோஜனம் ஏற்படாமல் பாதக செயல் தொடருமானால் அப்பொழுது காரியத்தினை சபையாரின் கவனத்திற்கு நாம் கொண்டு வருவது தகுதியானதாய் இருக்கும். தீங்கு செய்கிறவன் தனது செய்கையினை சரி செய்து கொள்ளத்தக்கதாக அவனை இணங்க வைக்க முடியவில்லை என்று நம்மோடு கூட தீர்மானித்தவர்களாகிய நம்மோடு கூட வந்த இரு சகோதரர்களும் சபையின் மூப்பரிடத்தில் விசாரிக்கப்படுவதற்குரிய வழக்கு ஒன்றினை தாங்கள் பெற்றிருப்பதாக கூற வேண்டும். ஆனால் அவர்கள் குற்றஞ்சாட்டிடக்கூடாது. குற்றஞ்சாட்டிற்கு உண்மையான காரணம் ஏதேனும் உள்ளதா என்று காணத்தக்கதாக சபையார் காரியத்தை செவி கொடுத்து கேட்கிறவர்களாக மாத்திரம் காணப்பட வேண்டும். இந்த ஒரு கட்டத்தில் சபையார் விசாரிப்பதற்கு ஒரு வழக்கு இருக்கின்றது என்று மாத்திரமே அறிந்து கொண்டவர்களாக காணப்பட வேண்டும். பின்னர் மூப்பர்கள் இந்த நோக்கத்திற்காக விசேஷமாய் கூடி சபையாருக்கு முன்பாக ஒரு வழக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்றும் காரியத்தினை கேட்பதற்கு எந்த நேரமும் அவர்களுக்கு சௌகரியமாய் இருக்கும் என்றும் சபையாரிடத்தில் கேட்டிட வேண்டும். பின்னர் வழக்கினை விசாரிக்கத்தக்கதாக எப்பொழுது கூடிடலாம் என்று தீர்மானித்திட வேண்டும். இக்காலகட்டத்தில் யாருக்கு எதிராய் குற்றஞ்சாட்டானது சாட்டப்பட்டுள்ளதோ அவர் மூப்பரிடத்தில் பின்வருமாறு கூறிடலாம். அந்த சகோதரனாலும் பிற்பாடு அவரோடு கூட வந்திட்டதான அந்த இரண்டு சகோதரர்களினாலும் எனக்கு எதிராய் குற்றச்சாட்டுகள் சொல்வது உண்மைதான். ஆனால் சகோதரரே, அந்த குற்றச்சாட்டுகள் உண்மையானவைகள் அல்ல. அக்காரியம் என்னுடைய தனிப்பட்ட விஷயமாய் இருக்கின்றது. மற்றவர்களுக்கு அதில் எந்த சம்பந்தமும் இல்லை என்று நான் கூற விரும்புகின்றேன் அல்லது அவர் கூற விரும்பும் எதையும் சொல்லிடலாம். பின்னர் அவ்விஷயமானது சபையாருக்கு முன்பாக கொண்டு வரும் அளவுக்குரிய விஷயம்தான் என்பதற்கும் அது அந்நிய காரியங்களில் தலையிடும் விஷயமல்ல என்பதற்கும் சான்றுகள் பகிரப்பட வேண்டும். ஏனெனில் அந்நிய காரியங்களில் தலையிடுவதற்கு சபையார் ஒன்று கூடிடக்கூடாது. அந்த மனுஷனுடைய காரியத்தில் சபையாரின் தலையிடுதல் அந்நிய காரியத்தினுடைய தலையிடுதலாக இருக்குமா அல்லது இல்லையா என்று தீர்மானிக்கத்தக்கதாக அக்காரியமானது சபையாருக்கு முன்பாக கொண்டு வரப்படத்தக்கதான காரியமாய் இருக்கின்றதா என தாங்கள் புரிந்து கொள்வதற்கு மாத்திரம் காரியத்தினை குறித்து தெரிந்து கொள்வது மூப்பர்களுக்கு தகுதியானதாய் இருக்கும். ஒருவேளை சபையாருக்கு முன்பாக கொண்டு வரப்படுவதற்குரிய காரியமாக அது இல்லை என்று மூப்பர்கள் கருதுவார்களானால், அவர்கள் குற்றஞ்சாட்டும் சகோதரனை நோக்கி, இந்த சகோதரன் உங்களுக்கு தீங்கு செய்யவில்லை என்று சொல்லிட வேண்டும். ஆனால் ஒருவேளை இரு சாரரில் எவரேனும் வழக்கானது சபையாருக்கு முன்பாக கொண்டு வரப்பட வேண்டும் என்றும் இக்கட்டம் வரையிலும் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினேழாம் வரையிலான வசனங்களின் ஆலோசனையானது முடிந்த மட்டும் கைக்கொள்ளப்பட்டுள்ளது என்றும் இன்னமும் எண்ணுவார்களானால், ஒருவேளை அச்சபையாருக்கான மூப்பர்கள் காரியத்தினை சபையாருக்கு முன்பாக கொண்டு வருவதற்கு விருப்பமற்று இருப்பார்களானால், அப்பொழுது வழக்கினை தாங்கள் விசாரிக்க வேண்டுமா அல்லது இல்லையா என்று சபையார் முடிவெடுப்பது தகுதியானதாய் இருக்கும் மற்றும் அவர்களது விசாரித்தலே இறுதியானதாக காணப்பட வேண்டும். சபையார் எப்படி விசாரித்திட வேண்டும்? சபையார் முன்னிலையில் விசாரிக்கப்படும் எந்த காரியத்தின் விஷயத்திலும் வழக்கில் தனது பக்கத்தின் விளக்கத்தினை முன்வைப்பதற்கு விரும்புகின்ற ஒவ்வொருவருக்கும் வாய்ப்பானது அளிக்கப்பட வேண்டும். ஒருவர் தனது பிரச்சனையை கூற மற்றவர் அதற்கு பதிலளிக்க வேண்டும். நடவடிக்கையின் எந்த ஒரு கட்டத்திலும் அன்பற்ற வார்த்தைகள் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்படக்கூடாது. இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கு முற்படுபவர் இதினிமித்தம் கண்டனத்துக்குரியவராகவும் மற்றும் அவரது நடத்தையானது தவறாய் உள்ளது என்று தீர்க்கப்படுவதற்கு ஏதுவானதாகவும் கருதப்பட வேண்டும். இம்முறைமையே பின்பற்றப்படுவதற்கு கர்த்தர் நோக்கம் கொண்டுள்ளார் என்பதில் உறுதியே. மனதில் எப்பொழுதும் கொண்டிருக்க வேண்டிய கருத்து என்னவெனில், ஜனங்கள் மற்ற மனுஷருடைய காரியங்களில் உண்மையில் தலையிடுகின்றார்களா என்பதேயாகும். இம்மாதிரியான நடக்கையானது சபையாரால் அல்லது மூப்பரால் ஆதரிக்கப்படக்கூடாது. பொன்னான பிரமாணத்திற்கும் மற்றும் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின் காரியத்திற்கும் நேர்மாறான விதத்தில் பொல்லாத ஆலோசனைகளில் ஜனங்கள் அதிக அளவிலான நேரத்தினை வீணடிக்கின்றவர்களாய் இருக்கின்றனர். முக்கியமான, உறுதியான, தெளிவான குற்றச்சாட்டுகளை பொறுமையாய் சபையார் கேட்ட பிற்பாடும் மற்றும் இந்த பல்வேறு முயற்சிகளுக்கு பிற்பாடும் குற்றஞ்சாட்டப்படும் சகோதரன் உண்மையில் தவறு செய்தவராய் இருக்கின்றார் என்றும் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார் என்றும் கண்டு கொள்வார்களானால், குற்றஞ்சாட்டப்பட்டபடியே அவர் குற்றம் புரிந்தவராய் இருக்கின்றார் என்ற தீர்மானத்திற்குள் வரவேண்டும்.
சபையாருடைய வாக்கானது ஏக மனதாக இருக்க வேண்டும். கூடுமான மட்டும் பட்சபாதங்கள் அனைத்தையும் புறக்கணிக்கப்பட வேண்டும். சபையார் யாரையும் நித்திய சித்திரவதைக்குள்ளாக்க தீர்க்காதபடியினாலும் எந்த விதத்திலும் சகோதரனை நியாயம் தீர்க்காதபடியினாலும் அவர்களது அறிவுரையில் எந்த தண்டனையும் இணைந்து காணப்படக்கூடாது. அச்சகோதரனுடைய நடத்தையானது வேத வாக்கியங்களுக்கு எதிராய் இருக்கின்றது என்றும் அவர் தனது நடத்தையினை மாற்றிக்கொள்ளவில்லை எனில் அவரை கர்த்தருடைய ஜனங்கள் ஒருவராக தங்களால் இனி கையாள முடியாது என்று அச்சகோதரனுக்கு அறிவுரை மாத்திரம் வழங்குகின்றனர். சகோதரனை ஐக்கியத்தினின்று ஒதுக்கி வைக்கையில் அவர்கள் சகோதரனை துன்பப்படுத்திட அல்லது இழிவுபடுத்திடக்கூடாது. ஏனெனில் நாம் இப்படியாக ஆயக்காரர்களையும் பாவிகளையும் இழிவுபடுத்தவில்லை. மூப்பராகவோ அல்லது உதவிக்காரராகவோ அல்லது வேறு ஏதேனும் விதத்திலோ ஊழியம் புரியும்படிக்கு நாம் பாவிகளிடத்திலோ ஆயக்காரர்களிடத்திலோ வேண்டிக் கொள்வதில்லை. இதுபோலவே குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள சகோதரனும் ஜெபம் ஏறெடுக்க கேட்டுக்கொள்ளப்படக்கூடாது அல்லது வெளியாட்களிடம் செய்யும்படிக்கு கேட்டுக்கொள்ளப்படாத எதுவும் அச்சகோதரன் செய்யும்படிக்கு கேட்டுக்கொள்ளப்படக்கூடாது. இப்படியாக சபையார் தங்கள் ஐக்கியத்தினை ஒதுக்கி வைத்துக் கொள்வார்கள். அவர் இன்னமும் சகோதரன்தான், ஆனால் நல்ல உறவு நிலைமையில் இல்லாமல் காணப்படுகின்றார். ஏனெனில் கர்த்தர் வழிகாட்டியுள்ள விதத்தில் அவர் சகோதரருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க மறுத்தவராய் இருக்கின்றார். சபையார் அனைவருமே ஒரு காரியத்தில் தங்களது கணிப்பில் தவறி போவதற்கும் சரியாய் செயல்பட்டுள்ள சகோதரனுக்கு எதிராய் தீர்மானிப்பதற்கும் வாய்ப்புள்ளது. அத்தகைய சகோதரன் பின்வருமாறு கூறிடலாம்: என்னுடைய அருமையான சகோதர சகோதரிகளே, இக்காரியத்தின் மீதான உங்களது கண்ணோட்டத்தினை நான் மதிக்கின்றேன் மற்றும் என்னுடைய நடத்தையில் குற்றஞ்சாட்டப்படுவதற்கு ஏதுவாய் எதுவாகிலும் இருக்குமாயின் அதற்காக நான் மனம் வருந்துகிறேன். என்னால் முடிந்த மட்டும் காரியத்தினை மாற்றிக்கொள்ளுவேன் என்று நான் உங்களுக்கு வாக்களிக்கின்றேன். எனக்கே நான் நீதியாய் நடந்து கொள்ள வேண்டுமெனில் என்னால் என்னுடைய கண்ணோட்டத்தினை மாற்றிக்கொள்ள முடியாது. எனினும் உங்களுடைய ஒருமித்த குரலை மதித்து சரியென்று நான் எண்ணுகின்ற என்னுடைய பகுத்துணர்வின்படி இக்காரியத்தில் நடந்து கொள்ளவில்லை. ஆகையால் நான் அநியாயத்திற்கு ஆளாகுவேனானால் இதை கர்த்தர் அவரது சரீரமாகிய சபைக்கான பலி என்ற விதத்தில் எடுத்துக்கொள்ளுவார்.
ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய அன்பான உணர்வுகளின் நிமித்தமாக உங்களுக்கு நன்றி ஏறெடுக்கும் அதே வேளையில் இதனால் எனக்கு நியாயம் வழங்கப்படவில்லை என்று நீங்கள் அறிய விரும்புகின்றேன். ஒருவேளை எப்போதேனும் இக்காரியங்களில் உங்கள் மனம் மாறுமாகில் அதை நீங்கள் எனக்கு தெரியப்படுத்துவீர்கள் என்று நான் எண்ணுகின்றேன். ஒருவேளை அச்சகோதரன் உண்மையிலேயே தவறு செய்திருப்பாரானால் அவர் சரி, என்னை வெளியே தள்ளுங்கள் என்று சொல்லக்கூடும். சபையார் பின்வருமாறு கூறிடலாம், நாங்கள் உம்மை வெளியே தள்ளவில்லை. எங்களிடமிருந்து உம்மை ஒதுக்கிக் கொள்வதாக கூறிட வேண்டாம். உம்முடைய வார்த்தைகளை உம்முடைய பதில் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. எங்களுடைய செயல்பாடுகளானது மிகவும் இரக்கமானவைகள், சகோதரத்துவமானவைகள் என்றும் சபையாரின் நிலைப்பாட்டிற்கு இசைந்திடுவது இப்பொழுது நமக்கான கடமையின் பாகமாக இருக்கின்றது என்றும் நீர் கண்டுகொள்ள கர்த்தர் செய்திடுவார் என்று நாங்கள் நம்புகின்றோம். நாங்கள் தவறு செய்துள்ளோம் என்று கர்த்தர் ஒருவேளை எங்களுக்கு காண்பிப்பாரானால் அதை ஒப்புக்கொள்வதற்கு நாங்கள் மிகவும் மகிழ்வுறுவோம். ஆனால் அதற்கிடையில் அன்பான சகோதரனே, உம்மை குற்றஞ்சாட்டிட விரும்பவில்லை. மாறாக கர்த்தரும் அவரது வார்த்தைகளுக்கும் எங்களது கடமையை செய்திட மாத்திரம் விரும்புகின்றோம். இப்படி செய்வது தகுதியானதாய் இருக்கும். நாம் சகோதரருக்குள் தடையரண்களை எழுப்பிடக்கூடாது. நல்லது, நீர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் நீர் திரும்ப எடுத்துக்கொள்ளுவது வரையிலும் உம் முகத்தை எங்களுக்கு காண்பியாதேயும் என்று சொல்லி அச்சகோதரனுக்கு பாதகம் பண்ணிடுவது சுலபம். பெரும்பான்மையான ஜனங்கள் தங்களை பற்றி மிகவும் உயர்வாய் எண்ணுவதினால் இத்தகைய வார்த்தைகளை கேட்ட பிற்பாடு திரும்பிட முடியாதவர்களாய் இருப்பார்கள். எனினும் கர்த்தருடைய ஆவியும் அன்பின் ஆவியும் நீதியும் வெளிப்படும் பட்சத்தில் திரும்புகின்றவர்களாய் இருப்பார்கள்.